ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் வாழ்வளிக்கும் ஜீவ வார்த்தையை கேட்க ஆவலுடன் எதிர்பார்த்து அமர்ந்திருக்கு தேவ சமூகத்தில் அமர்ந்திருக்கிற அருமையான தேவ ஜனங்கள், பெரியவர்கள், சிறியவர்கள், தாய்மார்கள் எல்லாரும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். கர்த்தர் நல்லவர். ஆமென். இன்றைக்கு நாம் தேவனுடைய வார்த்தைக்கு கடந்து செல்லலாம். இன்றைக்கு செய்தியுடைய தலைப்பு சாதக பயணம். அல்லேலூயா. கேட்கும்போது எவ்வளோ ஆச்சரியமா இருக்குல்ல, வாஞ்சியா இருக்குல்ல? சாதக பயணம். அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில நாம் அநேக ஒரே ஒரு பயணம்தான் வாழ்க்கை பயணம். அந்த பயணத்துல நிறைய பயணங்களை நாம் சந்தித்து சந்தித்து வருகிறோம். உதாரணத்துக்கு ஒரு சங்கட பயணம், தோல்வி என்ற பய பயணம், ஒரு காலகட்டத்தில் பயத்தில் ஒரு பயணம், ஒரு காலகட்டத்தில் கடன் என்ற பாதையில் பயணம், நெருக்கடிகள், போராமை, எரிச்சல், பொல்லாத மனிதர்கள் ஏவுகிறதான தீமையான கிரியைகளின் வழியாய் கடந்து போகிற பயணம், எந்த பயணமாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு இந்த ஜெப வேளையில உங்களுக்கு ஒரு சாதக பயணம் ஆரம்பமாகிறது. அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு பல பாடுகள் மத்திய, நெருக்கத்தின் மத்தியில பல இக்கட்டான பாதையின் வழியை நீங்கள் கடந்து வரலாம், பயணம் பண்ணி கொண்டிருக்கலாம். இன்றைக்கு இந்த செய்தி வேளை, இந்த நாளிலே ஒரு அற்புதமான வார்த்தை உங்களுக்கு நேராக கடந்து வருது. அது என்னன்னா அது அது என்னன்னா ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், சாதக பயணம். பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்ம கூட இருக்கும் பொழுது தேவன் நம்மளை எங்கே இருக்க சொன்னார், எந்த வேலைக்காய் நம்மளை அழைத்தார், நாம் இந்த பூமியில நாம் செய்ய வேண்டிய காரியங்கள் என்ன என்பதை நாம் அறிந்து நாம் செயல்படுவோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில நமக்கான சாதக பயணம் தொடங்க ஆரம்பித்து விடும். சூழ்நிலை எப்படி வேணாலும் இருக்கலாம். சூழ்நிலை நம்முடைய இருதயம் ஆத்துமா சொல்லும், நம்முடைய மனசாட்சி சொல்லும், இதை நீ கடக்க முடியாதுன்னு ஒரு சத்தம் வரும். பொல்லாத மனிதர்கள் சொல்லுவாங்க, இந்த பாதையில நீ கடக்க முடியாது, இது கரடுமுரடான பாதை, இதை நீ ஜெயிக்க முடியாது, நீ அவ்வளோதான் எழுந்திருக்க முடியாது என்று பலர் பலவிதமாய் சொல்லலாம். சூழ்நிலை கூட அப்படி இருக்கலாம். ஆனால் நீங்களும் நானும் கர்த்தர் சொல்ற வார்த்தை, யோவான் எழுதின சுவிசேஷத்துல நம்ம வாசிக்கிறோம் இல்ல, நீங்கள் என் வார்த்தையிலும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். பாருங்கள் பிரியமானவர்களே, வார்த்தை நமக்குள்ள இருக்கணுமா? நம்முடைய இருதயத்துல கர்த்தருடைய வார்த்தை இருக்கணும். அதனுடைய அர்த்தம் என்ன? கர்த்தருடைய வார்த்தையின்படி வார்த்தையை கை கொண்டு நடக்கிற மனுஷன் பாக்கியவானா. கர்த்தருடைய வேதத்தில் இரவு பகலும் பிரியமாயிருந்து அவருடைய வார்த்தையில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஆமா, நம்முடைய கர்த்தருடைய வார்த்தை ஒவ்வொரு நாளும் நம்ம கேட்கிறோம் இல்லையா? அதிகாலையில் எழும்பி வேதத்தை வாசிக்கிறோம். நாம் கோயிலுக்கு போகும்போது நம்ம நம்ம தெரிந்து கொள்ளப்பட்ட நம்முடைய சபைகளுக்கு நாம் செல்லும்போது கேட்கிற வேத வசனங்கள், யூடியூப் வாயிலாக கேட்கிற நல்ல விசுவாசமுள்ள சத்தியங்கள், தேவனோடு கிட்டி நெருங்கி நடக்க வைக்கிற நல்ல போதனைகளை நம்ம கேட்குறோம் பார்த்தீங்களா? அந்த சத்தியங்கள் எல்லாம் நம் இருதய பலகைகளை எழுதி கொள்ளும்போது உபாகமம் ஆறாம் அதிகாரத்துல நீங்கள் அந்த வார்த்தையை பார்க்கலாம். இந்த வார்த்தையெல்லாம் உன் இருதய பலகைகளை எழுதி கொள்ளணுமா, பிள்ளைகளுக்கு கருத்தா போதிக்கணுமா, நடக்கும்போது கர்த்தருடைய வார்த்தை குறித்து பேசணுமா, அதன் கண்களுக்கு முன்னே ஞாபகக்குறியா வச்சுக்கணுமா, கையில் அடையாளமாக கட்டணுமா, நிலைக்காலெலாம் எழுதணுமா. இப்படி நீங்கள் உபாகமத்தின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரத்தில் ஆறுலாம் வாசித்து பார்த்தீங்கன்னா இந்த வார்த்தைகளான சொல்லப்பட்ட வேத வசனங்கள் அந்த இடத்துல காணப்படுகிறது. பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை நமக்குள் இருக்கும்போது, கர்த்தர் சொன்ன இடத்துல நாம் நிற்கும்போது, கர்த்தருடைய தரிசனத்தில் நிற்கும்போது, கர்த்தருடைய திட்டத்தில் நிற்கும்போது நமக்கு சாதக பயணம் ஆரம்பமாகும். இன்றைக்கு உங்களில் அநேகருக்கு சாதக பயணம், எதை எடுத்தாலும், எதை துவங்கினாலும், எந்த வேலைக்கு சென்றாலும், எந்த ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்தாலும், எந்த ஒரு இடத்துல ஒரு வீட்டை கட்ட எது ஒரு துவங்கினாலும் எல்லாமே தடையா இருக்கு. கைக்கூடி வரவே மாட்டேங்குது, காரியங்கள் வாய்க்க மாட்டேங்குது, தடையாகுது. எந்த வழியில போனாலும் பிசாசு தடை பண்றான், பொல்லாத மனிதர்கள் ஏவி பிளாக் பண்றாங்க என்று சோர்ந்து போய் இந்த வார்த்தையை நீங்க கேட்டுக்கொண்டிருக்கலாம். உங்களுக்கு ஒரு சாதக பயணம் இந்த வேலை ஆரம்பமாகுது. பாருங்க, அற்புதமாக தன்னுடைய பயணத்துல, தன்னுடைய சூழ்நிலை எதிர்மறையான நேரத்துல தன்னுடைய பயணத்தை சாதகமாக்கி நூறு மடங்கு ஆசீர்வாத பரிபூர்ணமான விளைச்சை பெற்ற ஈசாக்கை குறித்து உங்களுக்கு நல்லா தெரியும். இன்றைக்கு இந்த வேலை ஈசாக்கை குறித்து நம்ம தியானிக்கலாமா? பாருங்க, ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரத்துல பன்னிரெண்டு பதிமூணு பதினாலு, ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தனால் அந்த வருஷத்தில் நூறு மடங்கு பலனடைந்தான். அவன் ஐஸ்வர்யனாகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான். அவனுக்கு ஆட்டு மந்தையும் மாட்டு மந்தையும் அநேக பணிவிடக்காரரும் இருந்தபடினாலே பெலிஸ்தர் அவன் மேலில் பொறாமை கொண்டார்கள். அல்லேலூயா. பாருங்க பிரியமானவர்களே, நம்ம மேல மற்றவங்க பொறாமப்படணும், நம்ம மேல மற்றவங்க பொறாமப்படணும். ஆமா, ஆமென், அல்லேலூயா. கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை வருவிக்கும். நாம் இருக்கிற எல்லையில, நம்ம குடும்பத்துல, நம்ம ஊர்ல நம்ம தான் பெரிய ஐஸ்வர்யவான்கள், நம்ம தான் ஆசீர்வதிக்கப்பட்டவங்க. ஆமென் சொல்லுங்க. அந்த ஆசீர்வாதத்தை இந்த நாள்ல கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். அந்த ஆசீர்வாதத்தின் பாதையில கர்த்தர் உங்களை நடத்த போகிறார். நீங்களும் நானும் செய்ய வேண்டியது எல்லாம் ஒன்னே ஒண்ணு, கர்த்தருடைய வார்த்தையின்படி கேட்டு, கர்த்தருடைய வார்த்தை கேட்டு, கர்த்தருடைய வார்த்தையின்படி நடந்து, கர்த்தர் சொன்ன இடத்துல நின்று கர்த்தரை மகிமைப்படுத்தணும். ஆமென். அது ஒன்று செய்தால் போதும், கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில எல்லையில்லாத ஆசீர்வாதத்தை கொடுத்துருவார். இங்கே ஈசாக்கு வந்து நூறு மடங்கு ஆசீர்வாதத்தை பெற்றாரா, வர வர விருத்தி அடைந்தாரா. அது மட்டும் இல்ல, அவன் ஐஸ்வர்யவன் ஆனாரா, மகா பெரியவன் ஆனாரா. ஆட்டு மந்த மாட்டு மந்தையும் அநேக பணிவிடைக்காரர்கள் இருந்தாங்களாம். இதனால பாருங்க, பெலிஸ்தரே பெலிஸ்தர் தேசமே, பெலிஸ்தர்கள் எல்லாருமே ஈசாக்கு மேல பொறாமை கொண்டாங்களாம். பாருங்க, ஏன் இப்படிப்பட்டதான ஒரு இவர் பாருங்க, இந்த ஈசாக்கு ஒரு நெருக்கடியான பாதையில கடந்து போய் கொண்டிருக்க, ஒரு வனாந்தரமான ஒரு வறட்சியான பாதையில ஒரு பயணம், வறட்சியான இடத்துல அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். தேசம் உலகம் முழுவதிலும் பஞ்சம். அங்க பாருங்க, இருபத்தி ஆறு ஒண்ணுல ஆபிரகாம் நாட்களில் உண்டான பஞ்சம் அல்லாமல் பின்னும் ஒரு பஞ்சம் தேசத்தில் உண்டாயிற்று. அப்போது ஈசாக்கு பெலிஸ்தருக்கு ராஜாவாகி அபிமெலேக்கு கோராருக்கு போனான். கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, நீ எகிப்துக்கு போகாமல் நான் உனக்கு சொல்லும் தேசத்தில் தங்கி கவனிக்கணும். பிரியமானவர்களே, நான் உனக்கு, நீ எகிப்துக்கு போகாம நான் உனக்கு சொல்லும் தேசத்துல தங்கியிரு. இப்ப நான் நான் சொல்ற இடத்துல நீ தங்கியிரு. உன் தகப்பனாகிய ஆபிரகாம் கிட்ட நான் வாக்குத்தத்தம் கொடுத்துக்கிறேன், ஆபிரகாம் கிட்ட நான் ஒரு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறேன், உன்னை நான் ஆசீர்வதிக்கணும், உன்னிலிருந்து உன்னும் சந்ததிகள் பெருகணும் என்று சொல்லி இந்த ஈசாக்கு ஈசாக்கு கிட்ட கர்த்தர் சொல்றாரு, உன் தகப்பன் கிட்ட நான் உடன்படிக்கை பண்ணிட்டேன், வாக்குத்தத்தம் கொடுத்துட்டேன், நீ நான் சொல்ற இடத்துல என்னதான் அந்த வாக்குத்தத்த உடன்படிக்கை நிறைவேறும், நீ எகிப்துக்கு போயிடாத, நான் சொல்ற இடத்துலயே நீ இரு என்று சொல்லி கர்த்தர் தரிசனமாக ஈசாக்கை பார்த்து சொன்ன உடனே அந்த வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிந்து கர்த்தர் சொன்ன இடத்திலே ஈசாக்கு இருந்ததுனாலே ஈசாக்குடைய வாழ்க்கையில வனாந்தர பாதையில, அந்த வனாந்தர பயணத்துல அவருக்கு சாதகமான ஒரு பயணம் உண்டாகிறது, சாதகமான ஒரு ஆசீர்வாதம் உண்டாயிருக்கிறது. நெருக்கடியான எதிரடியான சூழ்நிலை பாருங்க, மற்ற நிலத்தெல்லாம் விலையில பஞ்சம் பட்டினி, உலகத்துல தேசத்துல பஞ்சம் பட்டினியா இருக்குது விலையில. ஆனா ஈசாக்குக்கு மட்டும் நூறு மடங்கு. நீங்க உங்க இருதயத்தை பார்த்து, எனக்கு நூறு மடங்கு, நான் ஜீவனுள்ள தேவனுடைய பிள்ளை, எனக்கு இன்னைக்கு சாதக பயணம், கர்த்தர் என் வாழ்க்கையில இன்னைக்கு எல்லாமே எனக்கு சாதகமா இருக்க போகிறது, விலை நிலங்கள் விளைய போகிறது, கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிக்க போகிறார், என் பிள்ளைகளுக்கு கர்த்தர் நல்ல எதிர்காலத்தை கொடுத்திருக்கிறார். இந்த மாதத்துல, இந்த வருடத்துல, வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உங்களில் அநேகருக்கு திருமணம் ஆகாதவர்களுக்கு கர்த்தர் திருமண வரனை கர்த்தர் கட்டளையிட போகிறார். அநேகருக்கு பிள்ளை பாக்கியம் இல்லாத அருமையான சகோதரியை, இத்தனை வருஷம் நீங்க ஜெபித்து கொண்டு வந்தீங்க, உன்னுடைய வாழ்க்கையில சாதக பயணம், உன்னுடைய கர்ப்பத்துல கர்த்தர் பிள்ளைகளை கட்டளையிட போகிறார். அடைப்பட்ட கர்ப்பம் இயேசு நாமத்தில் திறக்கப்பட போகிறது, உங்களுக்கு அற்புதங்கள் நடக்க போகிறது. அல்லேலூயா. ஈசாக்கு என்று கூட நீங்க பெயர் வைப்பீங்க, சொல்ல முடியாது. இந்த செய்தியை கேட்டுக்கிற மகனே மகளே, உங்களுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்து உனக்கு ஆண்டவர் ஒரு பிள்ளை பாக்கியத்தை கொடுக்கும் பொழுது நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஈசாக்கு என்று பெயர் வையுங்கள். அல்லேலூயா. ஏன்னா இந்த செய்தி கேட்கும் பொழுது, இந்த வார்த்தை கேட்கும் பொழுது இயற்கைக்கு அப்பாற்பட்ட தேவ வல்லமை உங்க ஆவியாத்மா சரீரத்தில் இறங்கி கட்டப்பட்ட எல்லா கட்டுகள் உடைத்து எல்லா சாபங்களை கர்த்தர் மன்னித்து வியாதிகளை சுகமாக்கி உங்கள் சரீரத்தில் இருக்கிற குறைபாடுகளெல்லாம் கர்த்தர் நீக்கி போட்டு உங்களுக்கு அற்புதத்தை செய்ய போகிறார். டாக்டர் கூட சொல்லியிருக்கலாம், உங்களுக்கு குழந்தை பெற்றுக்கொள்வதற்கான சாத்தியக்கூறுகள் உங்கள் சரீரத்தில் கிடையாது, உங்களுடைய கணவன் சரீரத்தில் கிடையாது என்று சொல்லி டாக்டர்கள் சொல்லியிருக்கலாம். இது எதிர்மறையானது. இது வந்துட்டு அவர்கள் கண்டுபிடித்ததை வைத்து சொல்லியிருக்கலாம், டெஸ்ட் வச்சு சொல்லியிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு இந்த செய்தி வேளையிலே உனக்கு சாதக பயணம் ஆரம்பமாகிறது. உன்னுடைய விசுவாசத்திற்கும் உன்னுடைய தாழ்மைக்கும் நீ பயபக்தியோடு கர்த்தரை தேடினபடினாலே, உன் சுத்த இருதயத்தோடு கர்த்தரை நீ ஆராதித்துக் கொண்டு வந்தபடினாலே, நீ தேவனிடத்தில் மனமகிழ்ச்சியாய் கர்த்தரை குறைவுகள் இருந்த பொழுதும் இத்தனை ஆண்டு காலம் நீ தேவனோடு நெருங்கி நடந்தபடினாலே, தேவனுக்கு சாட்சியாக வாழ்ந்தபடினாலே உன் கர்ப்பத்தின் கனியை கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். தேவனாகிய கர்த்தருக்கு அற்புத சாட்சியா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிக்க போகிற, நீ சாட்சி சொல்ல போகிற. ஹல்லேலூயா. உன் மேல கர்த்தருடைய கரம் இறங்கி வர போகிறது. உனக்கு ஒரு சாதக பயணம் ஆரம்பமாகிறது. டாக்டர்கள் எல்லாம் சொல்லிருக்கலாம். ஒருவேளை பாருங்க, ஈசாக்கு பஞ்ச காலத்துல விதை விதைத்தார், எல்லாரும் சிரிச்சிருப்பாங்க, எல்லாரும் எல்லாரும் கேலி பண்ணி கூட இருக்கலாம் ஒருவேளை. ஏன்னா பஞ்சமா இருக்குது, இவர் விதை விதைக்கிறாரா என்று சொல்லி ஈசாக்கு சொல்லியிருக்கலாம். ஆனால் ஈசாக்கு தன்னை அழைத்த தேவன் இங்க இருக்க சொல்லிக்கிறாரு, ஏன் நிலையம் விளையும், ஏன் நிலம் விளையும், நல்ல விளைச்சலை கொடுக்கும். மற்றவங்க நிலம் விளையுத விளையும், அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது. நான் ஆராதிக்கிற தேவன் சர்வ வல்லமை படைத்த தேவன், இயற்கைகளின் தேவன், இராணுவங்களின் தேவன், சேனைகளின் தேவன், அண்ட சராசர வார்த்தையினால் உருவாக்கினவர் என்னை அவர் தான் உண்டாக்கினார். அவருடைய பிள்ளையா நான் இருக்கு, என்னை தேர்ந்தெடுத்திருக்க, என் மேல வாக்கு தத்தம் இருக்கு, உடன்படிக்கை இருக்கிறது. இன்றைக்கு கர்த்தர் என்னுடைய விதையை ஆசீர்வதிப்பார். நான் விதைக்கிற விதையை ஆசீர்வதிப்பார். நூறு மடங்கு பலனை அறுவடை செய்வேன். கர்த்தர் சொன்ன இடத்துல நான் இருக்கிறேன், எனக்கு சாதகமாக நிலம் விளையும், நான் ஆசீர்வாதமா இருப்பேன் என்று சொல்லி விதைச்சாருங்க. கர்த்தர் சொன்ன இடத்துல நிலைத்திருந்து கர்த்தருடைய வார்த்தை நிலைத்து விதைச்சார், நூறு மடங்கு ஆசீர்வாதம். அதே போல அருமையான மகனே மகளே, உன் வாழ்க்கையில கர்த்தர் இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை செய்ய போகிறார். கட்டுகள் உடைகிறது. நீ கேட்டுக்கொண்டிருக்கும் போது உன்னுடைய கட்டுகள் அறுக்கப்படுகிறது, சாபங்கள் முறிகிறது, வியாதி இயேசு நாமத்துல மறைகிறது, அந்தகார வல்லமை இயேசு நாமத்துல நிர்மூலமாகிறது, உன் சரீரத்தில் காணப்படும் குறைபாடுகள் மறைகிறது. உனக்கு ஒரு அற்புதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உனக்கு ஒரு சாதக பயணம். இன்னைக்கு எழுதி வச்சுங்க, இந்த தேதியை போட்டு இந்த நாளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உனக்கு ஒரு சாதக பயணம் அமைகிறது. கர்த்தர் நல்லவர். ஈசாக்குடைய வாழ்க்கையில எப்படி சாதகமா இருந்தது, எல்லாம் போராமப்பட்டாங்க. அப்படியே வாசித்து வந்தேன்னா பயம் வந்துடுச்சு. கர்த்தர் உன் கூட இருக்கிறாராம். இருபத்தி எட்டு இருபத்தாறு ஆதியாகமம் இருபத்தாறு இருபத்தெட்டு வாசனை. அதற்கு அவர்கள் நிச்சயமாக கர்த்தர் உம்மோடு இருக்கிறார் என்று கண்டோம், ஆகையால் எங்களுக்கும் உமக்கும் ஒரு ஆணை ஏற்பாடு உண்டாக வேண்டும் என்று நாங்கள் நிர்ணயம் பண்ணினோம். அருமையானவர்களே, பொறாமப்பட்டு துரத்தின ஈசாக்கு கிட்ட பயந்துன்னு ஓடியாடுறான். எல்லாம் பெலிஸ்தர்லாம் ஓடியாடுறான். எப்பா உடன்படிக்கை பண்ணி கொடுத்துருப்பா, பயமாகுது உன்னை பார்த்தா, இவங்க எங்க போய் துறவு வெட்டினாலும் என்னது என்னதுன்னு துரத்தி விட்டாங்க. ஒரு காலம் வந்தது, பயம் வந்துடுச்சு. அல்லேலூயா. பெலிஸ்தருக்கு பயம் வந்த உடனே ஈசாக்கிட்ட ஒரு உடன்படிக்கை பண்ணாங்க, கர்த்தர் உங்க கூட இருக்கிறாங்க. அல்லேலூயா. நாங்கள் உங்க கூட உடன்படிக்கை பண்ணு பண்ணிக்க வந்தோம், எங்களை ஒன்றும் பண்ணிடாதீங்கன்னு பயந்து ஓடியாடுறாங்க. ஒருவனுடைய வழி கர்த்தருக்கு பிரியமாக இருந்தால் சத்துருவையும் சமாதானத்துக்கு கொண்டு வருவார் என்று சொல்லி நீதிமொழிகள் பதினாறு ஏழு நாம் பார்க்கிறோமே. பிரியமானவர்களே, சத்துருக்கள் சமாதானத்துக்கு வருகிற ஆண்டு, சத்துருக்கள் பயப்படுகிற ஆண்டு வருகிற ஆண்டு, உனக்கு சாதகமாக பயணம் துவங்குகிற ஆண்டு. இன்றைக்கே நான் புதிய வருடத்துக்கான வாக்குத்தத்தத்தை இன்னைக்கே நான் சொல்றேன். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். சாதக பயணம் ஆரம்பமாக இன்னைக்கிலிருந்து ஆரம்பமாவது. ஆயத்தப்படுங்க. புதிய வருடத்துக்கு ஆயத்தப்படுங்க. உங்களை ஒப்பு கொடுங்க. சத்தியத்தில் நடங்க. கிருபையின் தேவன் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார். உங்களுக்கு நன்மையும் கிருபையும் பின்தொடரும். உங்களுக்கு இன்னைக்கு எல்லாமே சாதகமாக போகிறது. நம்ம ஜெபிக்கலாமா? கண்களை மூடி ஜெபிக்கலாம். கிருபையில பிதாவே, இந்த நல்ல ஆண்டவரே, ஆண்டவரே நல்ல வேலைக்காய் ஸ்தோத்திரம், இந்த நல்ல ஜெப வேலைக்காய் ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் ஜீவ வார்த்தை ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் அடியனோடு இணைந்து ஆண்டவரே சத்தியத்தை கேட்டு என்னோடு இணைந்து ஜெபிக்கிற மகனுக்காக, மகளுக்காக ஆண்டவரே, ஆண்டவரே தேவ ஜனங்களுக்காக உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம் அப்பா. உமது அன்பு கரத்தில் ஒப்பு கொடு. ஒவ்வொருவரையும் அற்புதம் செய்து வாழ வைங்கப்பா. மெய்யாகவே இவர்களுக்கு ஒரு சாதக பயணம் இந்த நாளில் நீர் கட்டிடுகிற தயவுக்காக நன்றி. கரடு முரடானவர்களை கர்த்தர் சமமாக்குற தயவுக்காக நன்றி. கோணலானவர்களை செவ்வைப்படுத்துகிற தயவுக்காக நன்றி. ஓ ஹல்லேலூயா. சமாதானத்தின் தேவன் ஆண்டவரே, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று சொன்ன தேவன் இதுவரை எதிர்மறையான சூழ்நிலை சந்தித்து வந்திருக்கலாம், தோல்விகளை சந்தித்து வந்திருக்கலாம், நாச மோசங்களை சந்தித்து வந்திருக்கலாம். பொல்லாத பிசாசு பலவீனப்படுத்தி எல்லாவற்றையும் இவர்கள் வாழ்க்கையில குறுக்கிட்டு தடை பண்ணி வைத்தார். இன்னைக்கு எல்லா அசுத்தாவின் கிரியைகள் வானமண்டலத்தில் பொல்லாதாவின் சேனைகள் இயேசுவின் நாமத்தில் கட்டப்படட்டும். ஒவ்வொருவருக்கும் அற்புதங்கள் நடக்கட்டும் ஐயா. வியாதி பலவீனங்கள் மறையட்டும் அப்பா. இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமை ஒவ்வொரு ஆவியாத்ம சரீரத்தில் இறங்கட்டும் ஆண்டவரே. புது பலன் கிருபை உண்டாயிருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாள் இவருக்கு ஒரு சாதக பயணம் துவங்குவதற்காக நன்றி செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவங்க. கர்த்தர் நல்லவர். உங்களுக்கான சாதக பயணம் இந்த நாளில் துவங்கிவிட்டது. மனமகிழ்ச்சியோடு கர்த்தரை ஆராதிங்கள், ஆர்ப்பரியுங்கள், நன்றி சொல்லுங்கள். புதிய ஆண்டிலே ஒரு புதிய மிராக்கள், புதிய அற்புதத்தை எதிர்பார்ப்போடு நீங்கள் கடந்து செல்லுங்கள், கடந்து வாருங்கள். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில அற்புதங்களை செய்வார். ஆமேன். God bless you.